ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் கடவுளான முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் ஒன்றான பழனிமலை முருகன் கோவிலை பற்றியும், அந்த பழனிமலை முருகன் கோவிலுக்கு ஆண்டுதோறும் பக்த கோடிகள் அலைகடலென பாத யாத்திரையாக நடந்து வருவதற்கான காரணத்தையும், அது மட்டும் இல்லாமல் நடந்து வரக்கூடிய பக்த கோடிகளுக்கு வழிநெடுங்கிலும் அந்த ஊர் மக்களும் அங்கே இருக்கக்கூடிய தொழிலதிபர்களும் அங்கே இருக்கக்கூடிய தொழில் பார்க்கக்கூடியவர்களும் வரக்கூடிய பக்த கோடிகளுக்கு வாரி வழங்கும் அந்த அன்னதானத்தை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பழனி யாத்திரை பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் பல்வேறு இடங்கள்ல இருந்து தொடர்ச்சியாக பல ஆண்டுகாலமாக தொடர்ச்சியாக நடந்துக்கு இருக்குது. இதில் நம்ம பார்த்துக்கு இருக்கிற இந்த வீடியோ எடுத்தது பார்த்தீங்கன்னா நத்தத்திலிருந்து திண்டுக்கல் வழியாக ஒட்டன்சத்திரம் வழியாக பழனி செல்லக்கூடிய பாதயாத்திரை குழுவை பற்றி தான் பார்க்க போகிறோம். இங்கு பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக மூன்று நாட்கள் தொடர்ச்சியாக நம்ம பார்த்துக்கு இருக்கிறோம். தொடர்ந்து பக்த கோடிகள் நடந்து போகிறத நம்ம பார்க்க முடிகிறது. சாலை ஓரமாக தொடர்ந்து நடந்து போய்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதில் இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள், கரெக்டாக தைப்பூசத்தை முன்னிட்டு பக்த கோடிகள் மிகப்பெரிய அளவில் இந்த இடத்துல பாதயாத்திரை சென்றாங்க. பார்த்தீங்கன்னா வழி நெடுங்கிலும் பல இடங்களில் பக்த கோடிகளுக்கு பிரசாதங்களும் அன்னதானங்களும் தொடர்ந்து வழங்கிக்கிட்டே இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா வெறும் நூறு மீட்டருக்கு இடைப்பட்ட தூரத்திலேயே நிறைய இடத்துல வழங்குறத நீங்களே பார்த்துருக்கலாம். பார்த்தீங்கன்னா பக்த கோடிகளுக்கு அவர்களால என்ன முடிகிறதோ அதை தான் பண்ணியிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல வாட்டர் பாட்டில் கொடுத்துருக்காங்க, ஒரு சில இடத்துல பழங்கள் கொடுத்துருக்காங்க, ஒரு சில இடத்துல அன்னதானமே போட்டிருக்கிறாங்க, ஒரு சில இடத்துல இப்போ ஸ்நாக்ஸு, மிச்சரு, லட்டு அது மாதிரி பொ பொருட்களும் கொடுத்துருக்குறாங்க. அவங்கவுங்கனால என்னென்ன முடியுமோ அதெல்லாம் பக்த கோடிகளுக்கு கொடுத்து மகிழ்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர்த்திட்ட நம்ம வந்து நேரடியாக கேட்டோம், எது எத்தனை வருஷமாக பண்ணிக்கிறீங்க, என்ன தொழில் பண்ணுறீங்க, இது எதுக்காண்டி என்ன வேண்டுதலால் வச்சு பண்ணுறீங்களா அப்படிங்கிறத பற்றி கேட்டிருக்கிறோம். அதுவும் இந்த வீடியோவில் அடுத்தடுத்து வந்துக்கிருக்கு. இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா தன்னால் முடியலாட்டியும் வரக்கூடிய பக்த கோடிகள் நல்லபடியாக சாப்பிட்டு அவங்க பக்த கோடிகள் நடந்து போகிற பக்த கோடிகள் மகிழணும் அப்படிங்கிறதுக்காக தொடர்ச்சியாக வழங்கி இருக்கிறத நம்ம கண்ணால் காண முடிகிறது. தற்பொழுது நீங்கள் வீடியோவில் பார்த்து இருக்கிற இந்த இது எந்த இடத்துல எடுக்கப்பட்டதுன்னா, நத்தம் கோவில்பட்டி பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கம் சார்பில் அங்கே பணியாற்றக்கூடிய நபர்கள் எல்லாம் சேர்ந்து இது மூன்றாவது வருஷமாக இந்த பழம் கொடுக்குற விழா நடத்தி இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா வரக்கூடிய பக்த கோடிகள் அனைவருக்கும் ஆரஞ்சு பழம் வழங்கி இருக்கிறாங்க. அவங்களால முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ முடியுமோ அதை கொடுத்துக்கிருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச இந்த இடத்துல வந்து ஒரு ரெண்டு மணி நேரமாக நின்று ரெண்டு மணி நேரமாக பழங்களை கொடுத்துக்கிருந்தாங்க. ஏன்னா அவ்வளோ வச்சுருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு டாடா ஏசியில் பாதி அளவுக்கு பழங்கள் ஏற்றிட்டு வந்து கொடுத்துக்கிருந்தாங்க. இவர்களை போல் நிறைய பேர் இந்த இடத்துல நமக்கு அன்னதானம்லாம் வழங்கியிருந்தாங்க, நம்ம கண்ணால் பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நத்தத்துக்குள்ளே டவுனுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல அன்னதானம் போட்டாங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கடை அஞ்சு கடை இருக்கிறவங்களாம் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து அவங்களுக்கு வரக்கூடிய பக்த கோடிகளுக்கு அன்னதானமும் பிஸ்கெட்டும் அப்படின்னு தொடர்ச்சியாக வழங்கினாங்க. இப்போ இந்த இடத்துல இருந்து ஒரு நூறு மீட்டர் தாண்டி போனோம் பார்த்தீங்கன்னா அடுத்த இடத்துல ஒரு இடத்துல அன்னதானம் வழங்கியிருந்தாங்க. ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய டாடா ஏசி நிறைய பார்த்தீங்கன்னா சாப்பாடும் வாட்டர் பாட்டிலும் தொடர்ச்சியாக வழங்கிட்டே இருந்தாங்க. நம்ம இங்கேருந்து பார்த்துக்கிட்டு போன ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே பக்த கோடிகளை யாரும் சுணங்கி ஒரு முகச்சுளிச்ச மாதிரி எந்த ஒரு இடத்துலையுமே நடக்கலைங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வரக்கூடிய வழியின் நெடுங்கிலையும் பார்த்தீங்கன்னா அன்னதானங்கள் பிரசாதங்கள்னு தொடர்ச்சியாக வழங்கிட்டே இருக்கிறாங்க. அதனால் பக்த கோடிகளும் நடந்து வர்றதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக நீட்டாக எல்லோரும் நடந்து வந்துக்கிட்டே இருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துல அடுத்த ஒரு நூற்றம்பது மீட்டர்லேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துல வரக்கூடிய பக்த கோடிகளுக்கு பழங்கள்லாம் வழங்கியிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தை கையில் கொடுத்து கொடுக்க சொன்னாங்க. குழந்தையின் சிரிப்பில் இறைவனை பாருன்னு அந்த காலத்தில் எல்லாரும் சொல்லுவாங்க. அது மாதிரி தான் அந்த குழந்தையோட சிரிப்பே ஒரு புன்னகையான சிரிப்பு. இப்போ இவங்க எங்கேருந்து வந்திருக்கீங்க என்னங்கிறத நம்ம இவங்கள்ட்ட கேட்டோம். அதற்கு இவர் இவர்கள் குடும்பத்திலேருந்து ஒருத்தவங்க நம்மக்கிட்ட நல்லா தெளிவாகவே சொன்னாங்க. அதை நீங்கள் எல்லோரும் பாருங்கள் கொஞ்சம்.
சொல்லுங்கண்ணே, உங்கள் பேர் என்ன, எங்கேருந்து வரீங்க, எந்த ஊருண்ணே?
என் பேர் ஜீவா. நாங்கள் பொன்னமராவதிலேருந்து வரோம்.
பொன்னமராவதியிலேருந்தா? ஓ ஓகே.
பொன்னமராவதிலேருந்து வரோம். ரா அது ராஜசேகரன் டென்டல் கிளினிக் வச்சுருக்காங்க.
அப்படிங்களா? Okay okay
ஆமாம், அண்ணா தான், அண்ணா டாக்டராக இருக்காங்க அங்கே.
ஓகே
ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக பழனி பாதயாத்திரை வர்றவங்களுக்கு நாங்கள் இந்த மாதிரி கொடுத்துட்ருக்கோம்.
okay okay. இல்லை, இது எத்தனை எதனால, என்ன எதுவும் வேண்டுதல் வச்சுருந்தீங்களா, எதனால?
இல்லை, எப்பயுமே வருஷம் வருஷம் எப்பயும் எப்பயும் போல் எப்பயும் கொடுக்குறதா எப்பயுமே கொடுக்குறதா அது.
ஓகே ஓகே. ஆ, எப்போதும் பழங்கள் இது மாதிரி கொடுப்பீங்களா, இல்லை வேறு மாதிரி திங்ஸ்?
இல்லை, ஒவ்வொரு டைம் ஒவ்வொன்று. போன வாரம் பிஸ்கட்டு, இந்த டைம் தான் பழங்கள் எல்லாம் கொடுக்குறோம்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
இந்த பழங்கள், பிஸ்கட்டு, இது தண்ணி பாட்டிலு, பாதயாத்திரை நடந்து போகிறவங்களுக்கு.
ஆ, எவ்வளோ, எத்தனை பேர்த்துக்கு எத்தனை பக்த கோடிகள் கொடுக்குறீங்க?
இல்லை, இருக்கிற நாங்கள் நிறையா வாங்கிட்டு வந்துருக்கோம். இருக்கிற வர எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு.
ஓகே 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 ஓகே, ரொம்ப நன்றி.
இப்போ இவங்க சொல்லும் போது எல்லாம் கவனிச்சிருப்பீங்க. அவங்க சொன்னது என்னென்னா, எந்த ஒரு வேண்டுதலும் எனக்கு கிடையாதுங்க, என் மக்களுக்கு பக்த கொடிகளுக்கு செய்யணும்னு தோணுச்சு அதனால் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் இன்னொரு இடத்துல ஒரு நூறு மீட்டரில் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க ஜூஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. இவங்கள்ட்ட கேட்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, என்னால் முடிஞ்சது பக்த கொடிகளுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்னு போன வருஷம் நினச்சேன், அதே மாதிரி நான் இந்த வருஷம் கொடுத்துக்கிறேன், எந்த ஒரு வேண்டுதல்லாம் கிடையாது அப்படின்னு தான் சொன்னாங்க. அடுத்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தாண்டி நம்ம வந்தோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல மிகப்பெரிய அளவில் அன்னதானமே நடத்திக்கிட்டு இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க வீட்டிலேயே சமைச்சு எடுத்துகிட்டு வந்து அவங்க டிராக்டரில் வச்சு அதை கீழே இறக்கி வச்சு வரக்கூடிய பக்த கொடிகளை வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு எல்லோத்து எல்லோருக்குமே மூன்று வகையான சாப்பாடு பார்த்திங்கன்னா ஒரு வகையான சாப்பாடும் கிடையாது, மூன்று வகையான சாப்பாடு எல்லோ எல்லோருக்கும் கொடுத்தாங்கங்க. பார்க்குறதுக்கு மிக மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அவங்க சின்ன குழந்தைகள்லேருந்து அவங்க ஒய்ஃபு எல்லாருமே தொடர்ச்சியாக பார்த்திங்கன்னா அவங்க சொந்த பந்தம் எல்லாம் நின்று பண்ணாங்க. பார்க்குறதுக்கே மன நெகிழ்ச்சியாக இருந்துச்சு. வரக்கூடிய பக்த கொடிகளையும் வாங்க வாங்கன்னு அவங்க உபசரித்த அந்த விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பார்த்தீங்கன்னா இவங்கள்ட்டையும் நம்ம கேட்டோம், எங்கேருந்து வந்திருக்கீங்க, பக்த கோடிகளுக்கு எத்தனை வருஷமாக பண்ணுறீங்க அப்படிங்கிறத நம்ம இவங்கள்ட்ட கேட்டோம். இவங்களும் நமக்காக விளக்கங்கள்லாம் கொடுத்தாங்க. அதையும் நீங்கள் கொஞ்சம் பார்க்கலாம். அன்னதானம் வழங்கி எல்லாத்தையும் பேட்டி எடுக்கணும்னு தான் ஆசை. சில பேர்த்துக்கு பேசுகிறதுக்கு கூச்சமாக இருந்துச்சு, அதனால் பேசலை. அதனால் இதை பாருங்கள் நீங்கள்.
ஆ, வணக்கம்ண்ணா. உங்கள் பேர் என்னண்ணா?
நாகராஜன், காரைக்குடியிலேருந்து வர்றோம்.
எங்கே, எந்த ஊரில் இருந்துண்ணா வரீங்க? எத்தனை வருஷமாண்ணா இது பண்ணிக்கிறீங்க?
இது பதிமூணாவது வருஷம்.
என்ன காரணத்துக்காண்டி பண்ணீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
நாங்களும் பாதயாத்திரை நடக்கிறோம். வர்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே அன்னதானம் கொடுக்குறோம்.
பாதயாத்திரை நடந்து போகிற வழியில் எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கீங்க.
பாதயாத்திரை நடந்து போகிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிட்டு
ஓகே. என்ன தொழில்ண்ணா பண்ணுறீங்க?
பிஸ்னஸ் தான்.
ஓகே.
பார்த்தீங்கன்னா இவங்க காரைக்குடியிலேருந்து வந்து இந்த இடத்துல அன்னதானம் வழங்கியிருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம அரசாங்கத்திலிருந்து அரசு செவிலியர்கள் அனைவரும் வந்து இந்த இடத்துல ஒரு முகாம் மாதிரி போட்டு வரக்கூடிய பக்த கோடிகளுக்கு காலில் மருந்து மாத்திரை இதெல்லாம் கொடுத்துக்கிருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்துக்கிருந்த கொஞ்சம் தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டரில் இன்னொரு இடத்துல அன்னதானம் வழங்கியிருந்தாங்க. அவங்கள்ட்ட நம்ம கேட்டோம், அவங்க பேசுனதையும் கொஞ்சம் பாருங்களேன்.
ஆ வணக்கண்ணே, உங்கள் பேர் என்னண்ணே?
என் பேர் ஆனந்தகுமார்.
எத்தனை வருஷமாண்ணே பண்ணிக்கிறீங்க?
நாங்கள் ஒரு கடந்த ஒரு மூணு வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம்.
என்ன வேண்டுதலுக்காண்டிண்ணே? வேண்டுதல் எதுவும் வச்சுருக்கீங்களா?
இப்போ பக்தர்களுக்கு வருஷம் வருஷம் போடுறது வேண்டுதல்னு சொல்ல முடியாது, எல்லாம் நல்லா இருக்கணும்.
ஓகே ஓகே ஆ ஓகேண்ணே ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே.
என்ன
என்ன தொழில்ண்ணே பண்ணுறீங்க?
ஆ ஜெராக்ஸ் மிஷின்,
இங்கே லோக்கலாக ரொம்ப தூரமாண்ணே? ஊருண்ணே திருப்பத்தூர்லேருந்து வந்திருக்கீங்களா?
திருப்பத்தூர். திருப்பத்தூர். ஆமாம்
உங்கள் ஊர்லேருந்து வந்திருக்காங்களா பக்தர்கள்?
ஆமாம். நான் கண்ணன் மற்றும் சுரேஷ்குமார் குடும்பத்தினர், கண்ணன் குடும்பத்தினர் மூணு பேர் சேர்ந்து பண்ணுவோம்.
எத்தனை பேர் சேர்ந்து பண்ணுறீங்க? எல்லோரும் சேர்ந்து பண்ணுறீங்க. ஓகேண்ணா ஓகேண்ணா. வருஷம் மூணு வருஷமாக பண்ணிக்கிறீங்க.
மூணு வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகேண்ணா ஓகே.
அவங்க சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அவங்க மூன்று நண்பர்கள் சேர்ந்து தான் அந்த அன்னதானத்தை வழங்கினதாக சொன்னாங்க. கேட்குறதுக்கே பெருமையாக இருக்குது. நண்பர்கள்லாம் சேர்ந்து ஒரு அன்னதானம் வழங்குறது ஒரு நல்ல விஷயம். இந்த பழனிமலை உருவாவதற்கு காரணம்னு பார்த்தீங்கன்னா ஞானப்பழம். அரிதாக கிடைக்கக்கூடிய இந்த ஞானப்பழம் தான். இந்த ஞானப்பழத்தை நாரதர் வந்து பரமசிவத்திற்கு படைப்பதற்காக ஒரு பழத்தை கொண்டு வந்திருக்கிறாரு. இந்த பழம் அரிதாக கிடைப்பதனால இந்த பழத்தை பகிர்ந்து சாப்பிட்டாலும் அது புண்ணியமாக இருக்காதுங்கிறதுக்காண்டி இந்த பழத்தை யாரேனும் ஒருவர் தான் சாப்பிடணுங்கிற ஒரு போட்டி வருது. அப்போது விநாயகருக்கு கொடுப்பதா முருகனுக்கு கொடுப்பதான்னு ஒரு போட்டி. அந்த போட்டியில் உலகத்தை யார் முதலில் சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்குத்தான் இந்த பழம் வழங்கப்படும்னு பரமசிவம் அறிவிக்க, முருகப்பெருமானோ அவரது மயில் வாகனத்தை எடுத்து உடனடியாக உலகத்தை சுற்ற ஆரம்பிக்கிறாரு. விநாயகர் பெருமான் சற்று யோசித்து, தமக்கு உலகமே என் தாய் தகப்பன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களை சுற்றிட்டு அந்த பழத்தை வாங்கிடுறாரு. இதனால் அவர் ஏமாற்றம் அடைந்த முருகப்பெருமான் கோபத்தில் கிளம்பி போன இடம்தான் பழனி. இதன் காரணமாகவே பழனிமலை உருவானது. பழனிமலை அங்கே வருவதற்காக உதவியவர் இடும்பன். இடும்பன் அவருடைய தராசுகோலில் பழனிமலையையும் இடும்பன் மலையையும் தூக்கி கொண்டு வந்து வைத்ததாக புராண கதைகளில் குறிப்பிடப்பட்டுள்ளன. உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், முருகனோட சிலை வந்து நவபாசன சிலைன்னு தெரியும். அந்த நவபாசன சிலையை வந்து யார் வடிவமைச்சதுன்னு பார்த்தீங்கன்னா போகருங்கிற ஒரு சித்தர் தாங்க அந்த சிலையை வடிவமைச்சிருக்கிறாங்க. இந்த நவபாசன சிலை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது வகையான நச்சு பொருட்களை வச்சு செய்யப்பட்டது தான் இந்த நவபாசன சிலை. நவபாசன சிலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மீனோட செதில்கள் எப்படி இருக்குமோ அது போல இந்த சிலையை வடிவமைச்சிருக்கிறாங்க. இரவில் இந்த சிலையின் மீது முழுவதுமாக சந்தனங்களால் பூசப்பட்டுருவாங்கங்க. காலையில விஸ்வரூப தரிசனம் செய்ய வரும் பக்தர்களுக்கு சிறிதளவு பிரசாதமாக இதை வழங்கப்படுங்க. இது மிகச்சிறந்த மருந்தாகவும் கருதப்படுகிறதுங்க. கேரளா மாநிலம் எலப்பெத்த வீடு என்ற ஊர்ல இருந்து பக்தர் ஒருவர் நானூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக காவடி ஒன்றை சுமந்து வந்தாருங்க. மரம் மற்றும் அலுமினிய கலவையால் தயாரிக்கப்பட்ட இந்த காவடியில ஒரு புறம் வள்ளி தெய்வானை மற்றும் சமோத முருகனும், மற்றொரு புறம் சித்தி முத்தி சமோத விநாயகர் முகமும் பொறிக்கப்பட்டுள்ளது. மலை உச்சியில போகர் சமாதிக்கு பக்கத்துல இந்த காவடியை இன்னமும் பத்திரமாக பாதுகாத்து வர்றாங்கங்க. பழனி கோயில்ல மிகப்பெரிய விழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தைப்பூசம், பங்குனி உத்திரம், சூரசம்ஹாரம் இது மூணும் விமர்சையாக நடைபெறுங்க. இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு நீங்க கூகுளில் சர்ச் பண்ணாவே வர்றது பார்த்தீங்கன்னா மூணு விஷயம் வருங்க. இந்த கோயிலில் வழங்கப்படும் பிரசாதம் பஞ்சாமிர்தமும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரண்டாவதாக வரக்கூடியது தங்கத்தேரோட பவனி வர்ற அந்த தரிசனமும், மூன்றாவதாக வரக்கூடியது பார்த்தீங்கன்னா காவடி சுமந்து வர்றதும் தாங்க இதில் வரும். இதில் பார்த்தீங்கன்னா மூணை பற்றியும் நம்ம யூடியூப் சேனலில் அடுத்தடுத்து வீடியோ பதிவில் இருக்கிறாங்க. தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனலில் வீடியோ பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. அடுத்த வீடியோ என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா காரைக்குடியிலேருந்து நடந்தே வந்த அந்த நானூற்றம்பது காவடிகளை பற்றி தாங்க நம்ம அடுத்த வீடியோ போட போகிறோம். மறக்காமல் அதை பாருங்கள். Thank you all friends.